திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தனந்த தனதன தனந்த தனதன தனந்த தனதன தனதான கரங்க மலமின தரம்பவலம் வளை கல்லம்ப கழிவிழி மொழிபாகு கரும்ப முதுமலை குறும்பை குரு குப கரும்பிடியின் அடையின் மாதோ தரங்க நக கன தனங்கு தலை இசை அலங்கனிய முறை அமர் பவவினை கலைந்து வரு வந்த கனகல வருவாயே தரங்க முதியமகரம் பொருத திரை சலந்தி நதி குமர் எனவான தலம் பரவமரை புலம்பவரு சிறு சதங்கை அடி தொழுப்பவராழி இறங்கு தொலை திருவாரங்கர் மறுகபனி ரண்டு புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்க வருதிரு இளஞ்சி மருவிய பெருமாளே